உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Salem online astro TV நேயர்களே, மணக்கும் தமிழால் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 13வது கருத்தரங்க நிகழ்வு மிக அற்புதமாக நடந்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்வுல நம்மளுடைய ஜோதிட சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் அவர்கள் ஜாதகத்துல ஒவ்வொரு வீட்டுக்குண்டான சிறப்பையும் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஐயா இன்னைக்கு 9ஆம் இடம் ஒருவர் ஜாதகத்துல என்னென்ன செயல்களை பண்ணுது, எந்தெந்த உறவுகளை அது எப்படி வழிநடத்துது, அவர்களுக்கு என்னென்ன யோக பலன்களை தருது அப்படிங்கிறத நமக்கு சிறப்பாக விளக்குவதற்காக ஐயா வந்திருக்காங்க. ஐயா அவர்களை நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் அன்புடன் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 13வது மாத கருத்தரங்க நிகழ்ச்சியில் 9வது பாவத்தை பற்றி பேசுவதற்கு இந்த நேரம் சரியாக அமைஞ்சிருக்கிறது. இப்போ 9வது பாவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வாழ்க்கையில என்ன பாக்கியம் செய்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு வாழ்க்கையில நாம அடையக்கூடிய மிக சிறந்த பேர் அப்படிங்கிறது 9வது பாவம் தான். அது 9வது பாவங்கிறது ஒருத்தர் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி சிந்திச்சோம்னா, முதல்ல நம்ம வந்து தந்தையாருடைய காரகத்துவம்னு எடுத்துக்குவோம்.
தந்தையோட காரகம்,
அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக 9வது பாவத்தை பத்தி அலசி ஆராய்ச்சி செய்வோம். மேலும் 9வது பாவத்துல இருந்து குருநாதரையும் தெரிஞ்சுக்கலாம். இப்ப மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம் அல்லவா, அதுல வந்து மாதாவுக்கு 4ஆம் இடம், பிதாவுக்கு 9ஆம் இடம், குருவுக்கும் 9ஆம் இடம் தான். அந்த 9ஆம் இடத்தோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தையாருக்கும் எடுத்துக்கணும், குருவுக்கும் எடுத்துக்கணும்.
குரு கெடுத்து
குரு கிட்ட இருந்து நாம பெறக்கூடிய உபதேசமும் 9ஆம் இடம் தான்.
9ஆம்
அதே போல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, வாழ்க்கையில வந்து ஒருத்தர் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் அடையிறது 9வது பாவம் தான்.
அந்த
அதே போல சாஸ்திர நூல்களை கற்கக்கூடியதும் 9வது பாவத்தை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கற்றல் திறன், அதை நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. அந்த 9ஆம் பாவம் சிறப்பா அமையறவங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட நுணுக்கமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள யூகிக்கக்கூடிய திறன் இருக்கும். ஒரு விஷயத்த வந்து மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாலே அவங்களவே யூகம் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. அந்த அறிவு திறன் வந்து 9ஆம் பாவத்திலிருந்து கிடைக்கும். அதே போல என்னன்னா மத்தவங்களால பாராட்டப்படக்கூடியது, பரிசு பெறுவது, பட்டம் பதவிகள் எல்லாம் பெறுவது, இதெல்லாம் வந்து ஒரு கௌரவம். இது வந்து அவங்களுடைய திறமையினால உலகம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கௌரவத்தை வந்து அது 9ஆம் இடம் தான் நம்மளுக்கு உணர்த்துங்கய்யா.
அங்கீகாரம்
மேலும் ஒருத்தருக்கு ஆலய வழிபாடு செய்யறது, பூஜை புனஸ்காரங்களை செய்யறது, ஆன்மீக ஈடுபாடு கொள்வது, இது 9ஆம் பாவத்திலிருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் ஒருத்தர் வந்து பிரயாணம் படுறது, தூரம் தேசங்களுக்கு பயணப்படுறது, புனித யாத்திரைகள் மேற்கொள்றது, இடம் விட்டு இடம் மாறி புது இடங்களுக்கு போய் கௌரவத்தை அடையிறது, இது 9ஆம் இடத்துல இருந்து தான் கிடைக்கும். அதே போல பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் 9ஆம் பாவத்தின் மூலியமா தான் கிடைக்குங்க. 9வது பாவம் வலுத்திருந்தா அவங்க வந்து நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, மத்தவங்களும் இவருக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி அந்த உதவிங்கிற யோகம் வந்து 9வது பாவத்தினால கிடைக்கும்.
தான தர்மம் நிறைய செய்வாங்க.
அதே போல நிர்வாகத்திறன், ஒருத்தர் வந்து சிறப்பா செயல்படுறாங்க, அவங்களுடைய நிர்வாகம் நல்ல விதமா இருக்கு அப்படின்னா 9வது பாவம் அவங்களுக்கு ஆதரவா இருக்குன்னு அர்த்தம். அதே போல ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறன், நல்ல ஒவ்வொரு விஷயத்தையுமே இனம் பிரிச்சு பார்த்து நல்லது கெட்டது கண்டுபிடிக்கக்கூடிய விவேகத்தையும் வைராகியத்தையும் 9வது பாவம் தான் கொடுக்கும். மேலும் ஒருத்தருக்கு வந்து இசை, நாட்டியம், கவிதை இது போன்ற கலைத்திறனும் கலையார்வமும் 9ஆம் பாவத்தினால கிடைக்கும்.
கலையார்வம்.
அதே போல பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இப்ப லாட்ரி சீட்டு, அந்த ஷேர் மார்க்கெட்டு, இதன் மூலியமா கூட பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள்ல வந்து அவங்க வாழ்க்கையில உயர்றதுக்கெல்லாம் 9வது பாவம் அனுகூலமா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா பெரியவங்களிடத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, நம்ம குடும்பத்துல இருக்கிற தாத்தா பாட்டின்னு முன்னோர்கிட்டையும், அதே போல ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களையும் கல்வியாளர்கள்ட்டையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது வந்து 9வது பாவம் தான்.
ஒன்பதாவது பாவம்
அந்த அந்த ஆசைங்கிறது பாத்தீங்கன்னா அருளாசி. ஒருத்தருக்கு வந்து கடவுள்கிட்ட போய் வழிபாடு செய்து எப்படி அருள் கிடைக்குதோ அது மாதிரி பெரியவங்க மூலியமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆசையை நம்மளை வந்து வாழ்க்கையில உயர்த்தும்.
அருளாசி
இதுக்கும் 9வது பாகம் மிக உன்னதமானதா சப்போர்ட் பண்ணும். அதே போல தத்துவம், மதம், சமயம் சார்ந்த மாதிரி ஈடுபாடு, ஆன்மீக ஈடுபாடு கொடுக்கறதும் நுண்ண அறிவாற்றலையுமே அது கொடுக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா மனைவியினுடைய சகோதரர், மச்சனன், கொழுந்தியா, இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் 9வது பாவம் நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
மச்சனை மச்சனை
அதே போல பாத்தீங்கன்னா போக்குவரத்துன்னு பாத்தீங்கன்னா தரைவழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து, இவற்றின் மூலியமாவும் நம்மளுக்கு அந்த அனுகூலமோ ஆதாயமோ கிடைக்கிறதுக்கு 9வது பாவம் சப்போர்ட் பண்ணும். அதே போல ஒருத்தர் ஆனந்தமா வாழ்றது, நிம்மதியா இருக்கிறது, ஒருத்தர் வந்து வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா 9வது பாவம் வலுத்து இருக்கணும், சுபத்தன்மையோட இருக்கணும். எந்த விதமான பாபகிரக சம்பந்தமும் இல்லாம 9வது பாவம் தப்பிச்சதுனாவே அவங்க வாழ்க்கையில நிம்மதியா வாழ்வாங்க. வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் அதுல இருந்து தன்னை காப்பாத்திக்கிட்டு சுகமா வாழ்றதுக்கு 9வது பாவம் சப்போர்ட் பண்ணும். ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் இடம் மாறி இன்னொரு இடத்துக்கு போனாங்கன்னா ஒரு புதிய செல்வாக்கு அடையிறதுக்கு 9வது பாவம் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா வாழ்க்கையில 8வது பாவங்கிறது வாழ்க்கையில சிரமங்களை கொடுக்கும். அந்த சிரமங்கள் இருந்து கடந்து ஒரு வெற்றி அடையிறதுக்கு 9வது பாவம் நம்மளுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியதா இருக்கும். மேலும் இந்த 9வது பாவத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 9ஆம் வீட்டுல சூரியன் நின்னார்னா அவங்க தர்மிஷ்டனா இருப்பாங்க. தர்மிஷ்டன்னா தான தர்மங்கள் பண்ணுவாங்க, பிறருக்கு உதவி செய்வாங்க, நன்கொடை எல்லாம் கொடுப்பாங்க, நற்செயல்களை ஈடுபடுவாங்க, தர்மத்தின் வழியில் நடப்பாங்க. அதே போல நேர்மையானவங்களாவும் நீதி நேர்மை உள்ளவங்களாவும் இருப்பாங்க. மற்றவங்களால பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பான செயல்கள்ல தன்னுடைய கௌரவத்தை உயர்த்திக்குவாங்க. கௌரவமான செயல்கள் எங்கேயுமே பாத்தீங்கன்னா ஒரு தலைமை பதவி, மற்றவர்களால புகழப்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி சிறப்புகள்லாம் சூரியன் வந்து 9ஆம் வீட்டுல நின்னா கிடைக்குங்க.
ஒன்பதுல இருந்தா
அதே போல சந்திரன் 9ஆம் வீட்டுல நின்னா அவங்க தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வாங்க, தெய்வ உபாசனை பண்ணுவாங்க, கடவுள் வந்து பூஜை பண்றது, தியானம் பண்றது, ஜபம் பண்றது, இது போன்ற வந்து ஆன்மீக ஈடுபாடுகள்லாம் 9ஆம் வீட்டுல சந்திரன் தான் கிடைக்கும். நிறுவனங்களை வந்து ஸ்தாபிப்பாங்க. புதிய புதிய நிறுவனங்களை ஸ்தாபிக்கக்கூடிய அந்த திறன் வந்து 9ஆம் வீட்டுல சந்திரன் தான் அமையும். அவங்களுக்கு வந்து வீடு, நிலம் போன்ற சொத்து சேரும், பணமும் நிறைய சேரும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் 9ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கும்போது கிடைக்கும். அதே போல 9ஆம் வீட்டுல சூரிய செவ்வாய் நின்னார்னா அவங்க தைரியசாலிகளா இருப்பாங்க, துணிச்சல் தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதாவது மற்றவங்க துன்பப்படுறவங்களுக்கு வந்து ஆதரிச்சு அடைக்கலம் கொடுப்பாங்க. அதே போல 9ஆம் வீட்டுல புதன் நின்னா அவங்க வந்து பண்டிதர்களா இருப்பாங்க, சாஸ்திர ஞானம் உள்ளவர்களா இருப்பாங்க, வல்லமை உள்ளவங்களா இருப்பாங்க, புலமை உள்ளவங்களா இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அறிவு ஆற்றல் வந்து சிறப்பான விதத்துல பலன் கொடுக்கும். 9ஆம் வீட்டுல குரு நின்னார்னா அவங்க தனவானா இருப்பாங்க. அவங்க கையில எப்பவுமே காசு பணம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த 9ஆம் வீட்டுல குரு நிக்கிறவங்க படுக்கையிலிருந்து எழுந்திரிச்சாங்கன்னா கூட அங்க பணம் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க பாக்கெட்ல இருந்து பணம் இருந்தாலும் கூட எப்பவுமே பணத்தோட இருப்பாங்க. தூங்கும் போது கூட பாக்கெட்ல பணம் இருக்கிற மாதிரி வந்து சூழல் வந்து பணம் அவங்க கையில இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பணத்தை எண்ணி பார்த்துட்டு தூங்குவாங்க.
அது வந்து இந்த குரு 9ஆம் வீட்டுல நிற்கும் போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாகும். அதே போல அவங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் உண்டு, நல்ல ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும், புகழ் கௌரவம் உண்டு, மற்றவர்களால வந்து போற்றப்படக்கூடிய அளவுல வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல அவங்க வந்து யாகங்கள் செய்வாங்க, ஹோமங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த 9ல குரு இருக்கும்போது கிடைக்கும்.
9ல குரு.
அதே போல பாத்தீங்கன்னா அவங்க வந்து மந்திரி பதவிகள் அடைவாங்க, உயர் பதவிகளையும் வந்து அரசியல் ரீதியாவோ அரசாங்க ரீதியாவோ உயர் பதவிகளை அடைவதற்கும் இந்த 9ஆம் இடத்துல குரு நிற்கும் போது கிடைக்கும். ஏன்னா மந்திரி பதவி அப்படிங்கிறது வந்து கௌரவமான பதவி, அதே மாதிரி ஆலோசனை சொல்லக்கூடிய பதவியா இருக்கும். ஒரு துறையில பத்தின எல்லா நுணுக்கங்களையும் சிறப்பா செயல்படுறதுக்கு அந்த மந்திரி பதவி 9ல குரு இருக்கும்போது அவங்களுக்கு சிறப்பா அமையும்னு வச்சுக்கோங்க. அதே போல 9ல சுக்கிரன் நிற்கும் போது அவங்க சுகபோகமா வாழ்வாங்க. அவங்களுக்கு வீடு, வாசல், மனைவி, மக்கள், சொந்தம் பந்தங்கிற ஆதரவெல்லாம் சிறப்பா அமைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா ஒரு இன்பகரமான வாழ்க்கையா அவங்களுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க.
நல்லா வசதியா இருப்பாங்க.
9ல சுக்கிரன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. மத்த சாதாரண மனிதர்கிட்ட இல்லாத மாதிரி திறமை வந்து 9ல சுக்கிரன் இருக்கும்போது, ஏன்னா சுக்கிரன் வந்து வித்தைக்கு அதிபதி. 9ல சனி இருக்கும்போது அவங்க வந்து கோயில் கட்டுவாங்க, கோயில் கட்டுற யோகம் அவங்களுக்கு கிடைக்கும். குளம் வெட்டுதல், தர்ம காரியம் செய்தல், செல்வந்தர்களா இருப்பாங்க, நல்ல ஆயுள் பலம் உண்டு, அவங்க வந்து புகழ் பெற்றவர்களாக விளங்குவாங்க. அதே போல 9ல ராகு நின்னார்னா அவங்களுக்கு வந்து தந்தை வெளியில வரக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு குறைவா தான் இருக்கும். தந்தையோட இவங்களுக்கு ஏற்படக்கூடிய இணக்கமும் குறைச்சலா தான் இருக்கும். சில நேரங்கள்ல அப்பாவுக்கும் இவருக்கும் கூட சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தந்தை வழியில வரக்கூடிய சொத்து வாய்ப்புகளும் இவங்களுக்கு குறைவா இருக்கும். பெரும்பாலும் ராகு 9ல இருக்கிறவங்க பெற்றோருடைய கருத்து ஒத்து போகாது. அப்பப்ப ஏதாவது சில கருத்து முரண்பாடுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல நாட்டம் ரொம்ப குறைவா இருக்கும்.
ராகு இருக்கிறவங்க.
அது ராகு இருக்கிறவங்க சிலர் வந்து நாத்திகரா இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க.
ஆமா ஆமா.
சிலருக்கு வந்து பிற்கால வாழ்க்கையில ஆன்மீகம் வந்துடும். ஆரம்ப கால வாழ்க்கையில வந்து நாத்திகத்தன்மை இருந்தா கூட பிற்கால வாழ்க்கையில ஒரு ஆன்மீக ஈடுபாடு உருவாகுன்னு எடுத்துக்கணும். லக்னத்துக்கு 9ல கேதுன்னா அவங்க வந்து சிக்கனமானவர்களா இருப்பாங்க. அவங்க வந்து தாராளமா செலவு பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவ்வளவா இருக்காது, சிக்கனமானவங்களா இருப்பாங்க. அதே போல ரோசக்காரங்களாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு டக்குன்னு கோபம் வந்து முன்கோபம் உண்டு, ரோசக்காரங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு குடும்பத்தாருடைய ரொம்ப ஒட்டுறவு குறைச்சலா இருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகுன மாதிரி சுபாவம் உண்டு. கொஞ்சம் உலகத்தையே வெறுத்த மாதிரி சில எண்ணங்களும் உருவாகும். 9ல கேது இருக்கிறது வந்து அவ்வளவு ஒரு நன்மையானதா இருக்காது அப்படின்னு எடுத்துக்கணும்.
சிறப்பு இல்லை, சிறப்பு.
எப்பவுமே ஒரு ஜாதகத்துல லக்னம், 5ஆம் வீடு, 9ஆம் வீடு, இது மூணுமே திரிகோணம்னு சொல்லுவோம்.
1 5 9
9 இதுல இந்த மூணு பாவங்களுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் உடையதா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது மனம், 5ஆம் வீடுங்கிறது எண்ணம், அந்த மனதிலிருந்து உருவாக்கக்கூடிய எண்ணம் 5ஆம் வீடு. அந்த அந்த எண்ணத்தின் பிரகாரம் வாழ்க்கையில ஈடுபடுறது வந்து 9ஆம் வீடு.
9ஆம்
அப்ப வந்து மனசுல ஒரு எண்ணம் தோன்றி அந்த எண்ணத்தின் பிரகாரம் ஒருத்தர் வாழ்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு 1, 5, 9ஆம் இடம் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டு அவங்கள வழி நடத்தும்.
சம்பந்தப்பட்டு
இதுல வந்து அந்த இணக்கம் வரலினா அவங்க வந்து நினைக்கிற மாதிரி செய்ய மாட்டாங்க. எதுவும் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 1, 5, 9 ஆதரவு இருக்கும். லக்னம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு திறமை, 5ஆம் வீடுங்கிறது அறிவு, 9ஆம் வீடுங்கிறது அதிர்ஷ்டம். இது மூணும் கை கொடுக்கும் போதுதான் வாழ்க்கையில வெற்றியாளர் ஆக முடியும். ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு 1, 5, 9ஆம் வீடு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து திறமையும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், அதிர்ஷ்டமும் இருக்கணும். லக்னத்துக்கு 9ஆம் வீட்டுல லக்னாதிபதி நின்னா அவங்க வந்து நல்ல செயல்கள் புரிவாங்க, நற்செயல் புரிவாங்க.
லக்னத்துக்கு 9ல லக்னாதிபதி
லக்னாதிபதி நின்னா அப்ப வந்து அவங்க பிறருக்கு உதவி செய்வாங்க, தர்ம காரியங்களை ஈடுபடுவாங்க, அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல பெற்றோரை ஆதரிப்பாங்க. பெற்றோர் மேல ஒரு அன்பு பாசம் உடையவங்களா இருப்பாங்க. பெற்றோரும் அந்த ஜாதகர் மேல ரொம்ப ஒரு அன்போட இருப்பாங்கன்னு அர்த்தம். அதே போல லக்னத்துக்கு 9ஆம் வீட்டுல 2ஆம் அதிபதி நின்னா நல்லா சம்பாதிப்பாங்க.
ரெண்டாம் அதிபதி
2ஆம் அதிபதி 9ல நின்னாங்கன்னா சம்பாத்தியத்தை பெருகும், பொருளாதார ரீதியான பலம் கூடி இருக்கும். அவங்க வந்து கொடையாளியாவும் இருப்பாங்க. இறைக்கிற கிணறு சுரக்குங்கிற மாதிரி நல்லா தர்மமும் பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா செலவும் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சுபாவங்கள் அவங்களுக்கு இருக்கும். லக்னத்துக்கு 9ஆம் வீட்டுல 2ஆம் அதிபதி நின்னா பணத்தாலே அவங்களுக்கு கௌரவம் வரும். 3ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்க தொட்டது துலங்கும், வெச்சது விளங்கும்.
மூணாம் அதிபதி 9ல இருக்கணும்.
ஆமாங்கய்யா, 3ஆம் அதிபதி 9ஆம் வீட்டோட சம்பந்தப்பட்டாவே அவங்க எந்த முயற்சியில இறங்கினாலும் அதை ஜெயிச்சிருவாங்க. முயற்சி வெற்றி தான்.
வெற்றி
அந்த அந்த 3வது பாவங்கிறது முயற்சியை கொடுத்துரும், 9ஆம் பாவங்கிறது வெற்றி தான் கொடுத்துரும்.
வெற்றியை கொடுத்துரும். ஆமா,
3 9 சம்பந்தப்பட்டுச்சுன்னா எந்த செயல இறங்கினாலும் அவங்க ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயத்துல இறங்கினா கூட அங்க போய் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சாதிச்சிருவாங்க. அந்த மாதிரி திறன் கொடுக்கும். அதே போல அவங்களுக்கு வந்து ஏவல் ஆட்கள் இருப்பாங்க. அவங்க விரல் நீட்டினா வேலை செய்யறதுக்கு ஆளுங்க அமைஞ்சிருவாங்க.
வேலை செய்யறதுக்கு
அந்த மாதிரி என்னன்னா அந்த 3வது பாவங்கிறது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எல்லா விதத்திலையுமே நினைச்சது நடக்கும்.
தொட்டது தொழுங்கும், எந்த செயலை இறங்கினாலும் அதை வெற்றியோட திரும்புவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல 4ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவத்துல நின்னா அவங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொத்துக்கள் நிறைய இடத்துல, 2 இடத்துல 3 இடத்துல சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கைய அந்த 9ஆம் பாவம் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து தாயாருடைய ஆதரவும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
அதாவது நாலாம் இடத்து அதிப கிரகம் அங்க நின்று தாயார் வழியில சுத்தி வருமா?
தாயார் வழியிலே தாயார் வழி சொத்து உண்டு, தாய் வழியினுடைய ஆதரவு இருக்கும், தாய் வழி உறவினர்களாலேயும் அவங்களுக்கு வந்து அனுகூலம் இருக்கும், கிடைக்குங்க. அந்த விதத்துல வந்து அவங்க நல்ல திறமைசாலிகளா இருப்பாங்க. 5ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவத்துல நின்னா கதை, கவிதை, இசை, நாட்டியம் அது போன்ற வித்தைகள் உண்டு. அந்த மாதிரி கலைத்திறனால புகழ் பெறுவாங்க, நிறைய பரிசு பட்டம் பெறுவாங்க, பணமும் சம்பாதிப்பாங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம் சம்பந்தப்படும் போது அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அதே போல மற்றவங்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். காதல்லையும் வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லார்ட்டையும் சகஜமா பழகுற ஒரு சுபாவம் இருக்கும். மக்கள் மத்தியில சீக்கிரமா செல்வாக்காயிடுவாங்க. அவங்க எந்த ஒரு காதல் வாழ்க்கையுமே அவங்களுக்கு வெற்றிகரமா அமையும். 6ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை குறைவாதான் இருக்கும். அதுவும் ஒரு நாத்திக தன்மை கொடுக்கும். சுயநலவாதிகளா இருப்பாங்க. குற்ற செயல்கள்ல ஈடுபடுறதுக்கு அஞ்ச மாட்டாங்க. 6வது பாவாதிபதி 9ஆம் பாவத்துல இருக்கிறது அவ்வளவு உகந்ததில்லை.
நல்லது,
பெரும்பாலும் அவங்களே தன்னுடைய பேரை அவங்களே கெடுத்துக்குவாங்க. தன் பேரை அவங்களே கெடுத்துக்கிற அளவுக்கு செயல்கள்ல ஈடுபடுவாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். இதே 7ஆம் பாவாதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்களுக்கு வந்து நல்ல அந்தஸ்துள்ள மனைவி அமைவாங்க. மனைவி வந்த பிறகு அவங்க வாழ்க்கையே மாறிடும். திருமணத்துக்கு பிறகு அவங்க வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு ஏற்றமா சுபிட்சமா வந்துருவாங்க அப்படிங்கிறது இந்த 7ஆம் அதிபதி 9ல நின்னா கிடைக்கும்.
சுபிட்சம்,
அதே போல நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு அமைவாங்க. நண்பர்கள் இவங்க இடத்தேடியே நிறைய நண்பர்கள் வந்து இவங்க கிட்ட உறவாடுவாங்க. அவங்களால நிறைய நன்மைகளும் கிடைக்கும்னு எடுத்துக்கலாம். அதே போல சமூகத்துல ஒரு நல்ல பேர் எடுத்துருவாங்க.
நல்ல பேர்,
மற்றவர்களால போற்றப்படக்கூடிய அளவுக்கு அந்த பேர், அவர் பேர் சொன்னாவே ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த கௌரவத்தை கொடுத்துரும்.
பேரும் புகழும்.
அதே போல 8ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறுவாங்க. 8ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நிக்கிறவங்க வந்து முன்னேற்றம் உண்டு. ஆனா அது எளிதா இல்லாம வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்படியான வளர்ச்சி, ஆமா படிப்படியான வளர்ச்சியில முன்னேற்றம் வந்துருவாங்க.
போராடி ஜெயிக்கிறோம், போராடி
இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய தகப்பனார் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமா செலவு பண்ணக்கூடியவரா இருப்பாரு. பெரும்பாலும் தகப்பனாரால ஜாதகருக்கு சில சிரமங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடியதா இருக்கும். ஆனாலும் 1, 5, 9ஆம் இடங்கள் வந்து எப்பவுமே நன்மையை தான் செய்யும்.
நன்மை செய்யும்.
அதுல ஒரு தீமையே உண்டானா கூட அது முடிவுல வந்து நல்லதா முடியும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்களே, அது போல பாத்தீங்கன்னா இந்த 1, 5, 9ஆம் இடங்கள் வந்து முடிவில் நல்லதே செய்யும். அதே போல பாத்தீங்கன்னா திடீர் செல்வாக்கு ஏற்படும். 8ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க.
திடீர் ராஜயோகம்
திடீர்னு புதிய புதிய செல்வங்கள்லாம் அவங்களுக்கு சேர்ந்துரும். அதே போல பாத்தீங்கன்னா திடீர்னு செல்வமும் செலவும் பண்ணிடுவாங்க, அழிச்சிடுவாங்க. அந்த 8ஆம் அதிபதி சம்பந்தத்துல வரக்கூடிய சொத்துக்களை வந்து வேகமா வரும், வேகமா போயிடும்.
வேகமா போயிடும்.
அந்த மாதிரி சொத்துக்களை வந்து நிரந்தரமானதா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. படிப்படியா மொல்லமா சம்பாதிக்கிற சொத்து நிரந்தரமானதா நிற்கும். அதே போல 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை நின்று ஆட்சி பெற்று நின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து தெய்வீக நாட்டம் இருக்கும். மற்றவர்களால போற்றப்படக்கூடிய அளவுக்கு கௌரவமா இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அவங்க எந்த துறையில இறங்கினாலும் அவங்களுக்கு வந்து புகழ் கௌரவம் இருக்கும். எல்லாராலையும் அவங்க வந்து போற்றப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய சிறப்புகள் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உண்டு. அதே மாதிரி ஒழுக்க சீலர்களா இருப்பாங்க. அவங்க வந்து மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. இந்த 9வது பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவி செஞ்சே நல்ல பேர் எடுக்கிற ஒரு பாவம் அது. பணம் அவங்க கிட்ட இருக்குதே இல்லையா, யார் யார் மூலியமாவது அவங்களுக்கு அந்த உதவி செஞ்சு பிடிச்சிருவாங்க. லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க, ஆலயம் கட்டுவாங்க, ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும், நினைச்ச காரியத்தை முடிப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு இறங்கினாலும் பின்வாங்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அரசு ஆதாயங்கள் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் ரீதியாகவும் ஜொலிப்பாங்க. 9ஆம் வீடும் 10ஆம் வீடும் சம்பந்தப்படுறது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றது. இந்த யோகம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எந்த துறையில இறங்கினாலும் வெற்றி தான்.
தர்ம கர்மா
11ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்களுக்கு வந்து செல்வாக்கு உண்டு. வாழ்க்கையில நிறைய சம்பாத்தியம் இருந்தாலும் தன்னுடைய பிற்காலத்துல அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்கிற பாக்கியம் வந்து 11ஆம் பாவத்தால கிடைக்கும். 11வது பாவம் வந்து 9ஆம் வீட்டோட சேர்றது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அந்த அதே போல 12வது பாவாதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில அலைச்சல் செலவுன்னு நிறைய இருக்கும். அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் சிரமத்தோட தான் இருப்பாங்க. பொருளாதார ரீதியாவும் அவங்களுக்கு அப்பப்ப சில நெருக்கடிகள் வரும், விரயங்கள் வரும்.
விரயங்கள்
அதே போல தன்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்கள் வந்து நம்மளுக்கு 9ஆம் பாவத்தின் மூலியமா கிடைக்கும். இந்த 9ஆம் பாவங்கிறது ஒரு வாழ்க்கையில வந்து ரொம்ப ஒரு உன்னதமான பாவம். ஒருத்தர் வாழ்க்கையில எப்படி இருக்கிறேன்னு கேட்டா நான் நல்லா இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு 9வது பாவம் சப்போர்ட் பண்ணணும்.
நல்லா இருக்கும்.
9வது பாவம் நல்லா இருந்தாவே அவங்க நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையே ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையா இருக்கும். நிம்மதி, ஆனந்தம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது 9ஆம் பாவத்துல தான் இருக்கு. அப்படிங்கும்போது 9ஆம் பாவத்தினுடைய சிறப்புகளை நம்ம சீர்தூக்கி பார்த்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில வெற்றியாளரா ஆகிறதுக்கு நம்ம வழி சொல்ல முடியும். வாழ்க்கையில 6, 8, 12வது பாவங்கள் வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த பாவத்தோட 1, 5, 9ஆம் அதிபதிகள் சம்பந்தப்படும் போது அந்த கஷ்டத்திலிருந்து அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு கோயிலுக்கே போறாங்க, ஒரு வழிபாடே செய்யறாங்க அப்படின்னா கூட இந்த 9வது பாவம் சிறப்பா இருக்கிறவங்க கோயிலுக்கு போனாங்கன்னா உடனே அவங்க நினைச்சது நிறைவேறும், கடவுளுடைய அருள் வந்து சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில எல்லாரும் மேன்மையும் சிறப்பும் அடையணும்னு சொல்லி இந்த 2026வது வருஷம் எல்லாருக்கும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் பொருளாதார ஏற்றத்தையும் கொடுத்து குடும்பத்துல அனைவரும் மகிழ்ச்சியோட சந்தோஷமா வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துல செயல்படக்கூடிய அனைத்து நேயர்களும் அனைத்து நண்பர்களும் சிறப்பான விதத்துல செயல்பட்டு சங்கம் வந்து ஒரு நல்ல விதமான வளர்ச்சியை கண்டு இருக்கிறதுனால இந்த ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி கூறி, மேலும் இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து யூடியூப்ல பார்த்து ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.